ஸ்ரீலங்கா மூலமாக இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய உலக அளவில் மதிப்பும் மரியாதையும் கூடிய பலன் ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸ்ரீலங்காலையும் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து அவ்வளவு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இல்லை. அதாவது இந்தியாவுக்கு இல்லை, ஸ்ரீலங்கா மக்களுக்கு. திருப்பியும் இன்ஃப்ளேஷன், பணப்பிரச்சனை, நிதி பற்றாக்குறை, இது மாதிரிலாம் நிறைய இருக்கு. இந்தியா பல விதத்தில் உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பலவித ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ள பாரத பிரதமர் அங்கே சமீபத்தில் போயிட்டு வந்த போது. இது வந்து இப்போ நான் உங்க கூட ஷேர் பண்ண போகுது எதை பத்தி அப்படின்னா, மசகாவ் டாக் லிமிடெட் அப்படின்னு ஒரு கப்பல் கட்டும் நிறுவனம் மும்பையில் இருக்கு. இது இந்திய அரசு நிறுவனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உறுதியான ஒரு வேலைப்பாடு, முன்னெடுப்பு எல்லாம் வந்தது அப்படின்னா இயங்க ஆரம்பிச்சது, திறமையாக இயங்க ஆரம்பிச்சது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல கடந்த பத்து பதினோரு ஆண்டுகள்ல தான். அது வரைக்கும் அப்படியே முடக்கி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா வச்சிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதை இப்போ வந்து என்னடான்னா, எம்டிஎல் இந்தியாவினுடைய கடற்படைக்கு பல கப்பல்களை கட்டியிருக்காங்க, கட்டி கொடுத்துருக்காங்க, சப்மரீன்ஸ்லாம் கட்டி மிகப்பெரிய ஒரு கப்பல் கட்டும் நிறுவனமாக மசகான் டாக்க வந்தாச்சு, ஆயிடுச்சு. அந்த மாதிரி மூவாயிரத்தி முந்நூறுரூவாயா என்னமோ ஷேர் விலை சாதாரணமாக இருந்தது, வாங்க ஆளே இல்லாமல் இருந்தது. மும்பையில் நான் குடியிருந்த இடத்துக்கு பக்கத்துல தான் மசகான் டாக் குவார்டர்ஸ் அப்படின்னு இருந்தது. பாழடைஞ்சிருக்கும், பெயிண்ட் கூட அடிக்க மாட்டாங்க, பணம் கிடையாது. ஏன்னா மத்திய அரசு, அப்ப இருந்த மத்திய அரசு நிறுவனம், அப்ப இருந்த மத்திய அரசு அப்படிதான் ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அப்படிலாம் இல்லை, எல்லாமே மாறிடுச்சு. அந்த ஸ்டாக் வந்து ஷேர் வந்து இந்திய பங்குச்சந்தையில விற்பனை ஆகுது. பாருங்க, பெரிய ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அது இருக்கட்டும். இப்ப இந்த மசகான் டாக் லிமிடெட் வந்து ஒரு அருமையான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, colombo dockyard லிமிடெட், கொழும்புல இருக்க கொழும்புனுடைய dockyard ஸ்ரீலங்கால இருக்கிறது. அந்த நிறுவனம் பல வருடங்களாக நஷ்டத்துல போயிட்டு, குறிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு colombo டாக்யார்டுக்கு ஏற்பட்ட நஷ்டம் சுமார் எழுபது கோடி ரூபாய் வரைக்கும் இருக்கு. கம்பெனி நடத்த முடியல. இந்த colombo டாக்யார்டுல மிக அதிக அளவுல முதலீடு செய்திருந்த ஒரு ஜப்பான் கம்பெனி onomichi dockyard அப்படிங்கிறவங்க, onomichi dockyard, அவங்க தான் கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மேல அந்த colombo டாக்யார்டை தங்களுடைய கட்டுப்பாட்டுலையும் தங்களுடைய மேலாண்மையிலையும் வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு அந்த ஜப்பான் கம்பெனி அதுல முதலீடு செஞ்சிருந்தாங்க. இப்ப அந்த முதலீடு எல்லாத்தையுமே அவங்க மசகான் டாக் இந்திய கம்பெனிக்கு வித்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூன்று மில்லியன் டாலர் வருமானம் உள்ள பங்குகளை வித்துட்டாங்க. இதை தவிர இந்தியா என்ன பண்ணிருக்கு, மசகான் டாக் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வெளி இதுல இருந்தும் மற்ற சில பங்குதாரர்கள்ட்ட இருந்தும், அப்ப நாங்க இந்த கம்பெனி எடுத்துக்க போறோம், நாங்க தான் இனிமே இதை கட்டுமானங்கள் மேனேஜ்மெண்ட் எல்லாம் செய்ய போறோம், யாராவது ஷேர் விற்கணும்னா எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்க இந்த என்ன இந்த மாதிரி ஒரு விலை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், இந்த விலைக்கு நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் வரை அந்த Colombo dockyard limited P L C, public limited, பிஎல்சினா public, அதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, முதலீடு செஞ்சிருக்கு மசகான் டாக், அதாவது இந்திய அரசு. ஏன்னா மத்திய அரசு சார்ந்த நிறுவனம் அப்படின்னா இந்திய அரசு தான் முதலீடு செய்கிறதுன்னு அர்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல முதலீடு செய்யும், இதுல ரெண்டு பெனிஃபிட். இப்ப colombo dockyard, அதாவது ஸ்ரீலங்காவுடைய அரசு சார்ந்தது. ஸ்ரீலங்கா அரசுக்கு வந்து பிரச்சனை குறையும், நஷ்டமாகாது. எப்படி ஏர் இந்தியா விற்கப்பட்டதோ அது மாதிரி அவங்க வந்து இதை மசகான் டாக் ஸ்ரீலங்கன் அரசு இந்திய கம்பெனிக்கு வித்துட்டாங்க, நிறுவனத்துக்கு வித்துட்டாங்க. மசகான் டாக் கிட்ட வந்து ஆள் இருக்கு, அதாவது எம்ப்ளாயிஸ்ன்னு சொல்லக்கூடிய பர்சனல் அப்படி. அதை தவிர கட்டுமானத்துக்கான எல்லா டெக்னாலஜியும் அவங்க கிட்ட இருக்கு, அனுபவம் இருக்கு. சாதாரண கப்பல், அதுக்கப்புறமா வந்து ஃப்ரிகேட்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள், அதுக்கப்புறம் சப்மரீன்ஸ், இது எல்லாமே மசகான் டாக் கட்டியிருக்காங்க. அதை தவிர மசகான் டாக்ல வந்து கப்பலுடைய சர்வீஸ் அதை கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அதுல செய்ய வேண்டிய எல்லா விதமான ரிப்பேர், அதனுடைய சர்வீஸ் எல்லாம் செய்யறதுக்கான அனுபவம், திறமை மிகுந்து இருக்கு. இதனால colombo dockyard கம்பெனிக்கு மிகப்பெரிய ஆதாயம், பணமும் கிடைக்குது, நல்ல உறுதியான வேலைக்கான ஆட்களும் இருக்காங்க. இந்தியாவுக்கு இது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம்னாக்க, முதல்ல வந்து இந்தியாவுக்கு எப்படி இது ஒரு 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 முக்கியமான பாயிண்டா நம்ம பார்க்க முடியும் அப்படின்னா, மசகான் டாக்கு வெறும் இந்திய கம்பெனியா இருந்தது, இப்போ வந்து அது ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியா மாறி இருக்கு. தங்களுடைய திறமைய உலக நாடுகளுக்கு நிரூபிக்க வேண்டிய ஒரு தருணத்துல இருக்காங்க. ஏற்கனவே நிரூபிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கொலம்போலையும் உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுமானம் அப்படிங்கிறது வந்துடுச்சு. அதனால உலகத்துல பல நாடுகளுக்கு கப்பல் கட்டி தரக்கூடிய ஒரு நிலையில மசகான் டாக் இந்திய கம்பெனி இருக்குங்கிறத நமக்கு ஒரு பெருமையான தருணம். மல்டிநேஷனல் கம்பெனியாக மாறிவிட்டது. தங்களை அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்காங்க, சாதாரண கம்பெனியிலிருந்து மல்டிநேஷனல். இது இந்தியாவில் ஒரு இருக்கக்கூடிய, அதுவும் பொதுத்துறை நிறுவனமான ஒரு நிறுவனம் முதல் முதலாக இந்த மாதிரி பன்னாட்டு நிறுவனமாக மாறக்கூடியது இதுதான். இது முதல் நிறுவனம், மசகான் டாக் தான் முதல் நிறுவனம். ஸோ அது ஒரு மிக பெருமை வாய்ந்த ஒரு தருணம். இதுக்கப்புறம் இது ஆச்சுங்களா, இதை வந்து எப்படி கொண்டு போக போறாங்க அப்படின்னா, இந்த அம்ரித் கால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அதாவது நூறாவது சுதந்திர தினம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த இடைப்பட்ட காலத்தை அம்ரித் கால். இதுல பல விதமான திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள்ல இருந்து இந்தியாவை வந்து ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. இதுல வந்து என்ன முக்கியமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய வளர்ச்சி, அதாவது ஜிடிபி முப்பத்தி ஐந்து ட்ரில்லியன் டாலர் வந்துவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தேதியில அமெரிக்காவினுடைய ஜிடிபி முப்பத்தி இரண்டு ட்ரில்லியன் டாலர், சைனாவோடது பதினேழுல இருந்து பதினெட்டு ட்ரில்லியன் டாலர், இந்தியாவினுடையது நான்கு புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலர், முப்பத்தி ஐந்து ட்ரில்லியன் டாலர் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல, அதுவும் இருபத்தி இரண்டு வருடங்கள்ல வரணும்னா கிட்டத்தட்ட எட்டு மடங்கு நம்ம அதிகமாகும், எட்டு ஒன்பது மடங்கு அதிகமாகும். அதற்கான பல முன்னெடுப்புகள்ல இந்த மசகாவ் டாக்கினுடைய பங்கீடும் இருக்கும் அப்படிங்கிறது தான் செய்தியா நமக்கு. ஸோ இந்த அமிர்த் காலில் இது ஒரு முக்கியமான செய்தியா நமக்கு படுது. ஸோ எக்ஸ்பேன்ஷன், அதை தவிர உலக நாடுகளுக்கான அறைகூவல் அந்த மாதிரி பார்க்கலாம் நம்ம. இதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எம்டிஎல் colombo dockyard ஐ வாங்கினது மட்டும் இல்லாம உலகத்தினுடைய கேட்வே அப்படிங்கிறாங்க. என்ன மாதிரி கேட்வே அப்படின்னா, பல முறை நம்ம பார்த்ததுதான். அதாவது கடல்சார் வாணிபத்துல கொலம்போ ஒரு முக்கியமான போர்ட்டு. அவ்வளவு முக்கியமான போர்ட்டே அவங்களால திறமையா கையாண்டு லாபம் சம்பாதிக்க முடியாம நஷ்டத்துல கொண்டு போய் விட்டுட்டாங்க. அதுக்கு என்னன்னா நிதி பற்றாக்குறை, மிஸ்மேனேஜ்மெண்ட். இப்ப இருந்த ஆட்சியாளர்கள் ராஜபக்ஷ காலத்துல இருந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணி கடன் சுமையில கொண்டு போய் தள்ளிட்டாங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இப்போ அது வந்து அது ஒரு கேட்வே அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து இந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட்லாம் கொலம்போல எம்டிஎல் மூலமா அது ஆக்சுவலா எம்டிஎல் வந்து கப்பல் கட்டும் தளமாகத்தான் இருக்கும். colombo போர்ட்டையும் எடுப்பாங்களே பக்கத்துல, இந்தியாவினுடைய ஆளுமையில வருமே அதுவும். அது ஒரு முக்கியமான பாயிண்டாக பிற்காலத்துல நம்ம பார்க்கலாம். அதையும் இப்ப சொல்லியிருக்காங்க. அந்த போர்ட் வந்து ஏற்கனவே வந்து Adani special economic zone and port அந்த கம்பெனிக்கு அதோட சில முன்னெடுப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அவங்க செய்ய போறாங்க அப்படிங்கிறதை பார்த்துருக்கணும். இதனால என்ன ஆகுது அப்படின்னா, ஸ்ரீலங்கால ஏற்கனவே ஹம்பன் தோட்டா போர்ட் சைனா கையில இருக்கு. சமீபத்துல நான் கேள்விப்பட்ட படிச்ச தரவுகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஹம்பன் தோட்டால பெரிய அளவுல சைனாவால எதையும் சாதிக்க முடியல, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்திருக்கு. சைனாவால செய்ய முடியும். ஹம்பன் தோட்டா போர்ட்டை வந்து சைனா கையில எடுத்ததுக்கு காரணம் இந்தியா மேல வேவு பார்க்கணுங்கிறது தான் குறிக்கோள். அங்க ஒன்றும் வியாபாரம் பெருசா செய்யணுங்கிற குறிக்கோளே கிடையாது அவங்க. இப்ப வேற மாதிரி ஆயிடுச்சு அது. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஹம்பன் தோட்டா போர்ட்டையும் போர்ட்டையும் சைனாவையும் இந்தியாவால வேவு பார்க்க முடியும். அவங்கள வந்து இந்தியாவால கண்ட்ரோல் பண்ண முடியும். எந்த வெசல் வருது, சைனாவினுடைய plan people liberation army navy அது வருதா, இல்ல வர்த்தக கப்பல்கள் வருதா? பிளான் கப்பல்கள் வந்துச்சுன்னா என்ன காரணம் ஏதுன்னு கேட்க முடியும், செய்ய முடியும், தடுக்க முடியும். வர்த்தக கப்பல் வந்ததுன்னா பிரச்சனை இல்லை. அதுலேயுமே ஏதாவது சூதுவாது செஞ்சு சர்வேலன்ஸ் பண்ணணும்னா அதையும் கண்காணிக்க முடியும். ஸோ எம்டிஎல் colombo dockyard ஐ கையில கையகப்படுத்தியது, அதை அப்படியே வாங்கினது. கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்கு. என்ன நல்லா கவனிங்க, ஒரு சில அதாவது ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு மேல பங்குகள் எம்டிஎல்னால வாங்கப்பட்டுள்ளது. அதுவும் ஜப்பான் கம்பெனி கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இதுக்கு ஸ்ரீலங்கா அரசு ஒப்புதல் கொடுத்து எல்லா விதமான முன்னெடுப்புகளும் ஆயிடுச்சு, ஃபைனலைசேஷன் ஆயிடுச்சு. இதை பத்தி சில பிரஸ் மீட்ல சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஜக் மோகன், சேர்மன் ஆஃப் எம்டிஎல், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஸ்ட்ராட்டஜிக்கலி இந்தியாவுக்கு ஒரு மிக மிக முக்கியமான முன்னெடுப்பு. நாங்கள் எம்டிஎல் வந்து சிடிஎல்ல வாங்கியிருக்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது, பே ஆஃப் பெங்கால் மட் Bay of Bengal, Arabian Sea மற்றும் இந்தியன் ஓஷன் ரீஜன்ல ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பாகவும் சர்வீலன்ஸுக்காகவும் ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இது மிகப்பெரிய ஒரு பயனளிக்கக்கூடியது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்டிஎல் உடைய கப்பல் கட்டுவது எல்லாமே குறைந்த செலவுல கட்டுறாங்க. அதாவது காம்படிட்டிவ்னஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது வந்து எம்டிஎல் வந்து ஹைலி காம்படிட்டிவ் கப்பல் கட்டும் விஷயத்துல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, உலகளாவில் ஒரு நல்ல செய்தியா போகும், அதனால மிகப்பெரிய அளவுல எம்டிஎல் இந்தியாவுக்கு பயனளிக்கக்கூடியதா இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லி, ஜெக்மோகன் அவர் தான் சேர்மன் எம்டிஎல், அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது ஒரு அருமையான ஒரு தகவல் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.